இது 2007 2008 இனோவா. இருக்கிற கண்டிஷன் கிராப்பு. வண்டி வந்து கிராப்பு, ஆர்சி புக்கு கிடையாது. கிராப் ரேட்டு தான் கொடுக்குறது. ஆமாம், கிராப் ரேட்டு கொடுக்குறது. 1 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார். 1 ரூபா. இன்ஜின் இருக்குது, எல்லாம் இருக்குது. பேட்ரி போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு போகலாம். ஆனால் கிராப் ரேட்டு தான் வண்டி. புக்கு கிடையாது, புக்கு தர மாட்டாங்க. ஆமாம், கிராப் ரேட்டுன்னு சொல்லி உங்களுக்கு எழுதி கொடுத்துருவாரு. ஐடியா உள்ளவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். சென்னையில் இருக்குது. 2007 8 ரிஜிஸ்டர். ஆர்சி புக்கு ஜெராக்ஸ் கொடுத்துருவாங்க. ஓகே, கிராப் ரேட்டு வண்டி மறுபடியும் சொல்கிறேன், கிராப்பு 2008 இனோவா. பேட்ரி போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எடுத்துன்னு போயிடலாம். 1 ரூபா.